Mister Thozha original இருபத்தி ஆறு ஒன்பது இருபத்தி நாலு கருண்யா ப்ளஸ் ஐநூற்றி நாற்பது. ஆல்போர்ட் நாலு ஏழு ஐயாயிரம் செட்டு. ஏ போர்டு எட்டு ரெண்டு, பி போர்டு நாலு ஏழு, சி போர்டு நாலு ஒன்று. ஏபி எண்பத்தி நாலு ஏழு இருபத்தி நாலு ஏழு. பிசி நாற்பத்தி நாலு ஒன்று எழுபத்தி நாலு ஒன்று. ஏசி எண்பத்தி நாலு ஒன்று இருபத்தி நாலு ஒன்று. ஏபி பிசி ஏசி நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு. டைரெக்டாக ப்ளே பண்ணுறவங்க இதை ப்ளே பண்ணுங்கள். ஏபிபிசி ப்ளே பண்ணுறவங்க இதை ப்ளே பண்ணுங்கள். இதில் வின்னிங் கன்ஃபார்ம், இதில் வின்னிங் கன்ஃபார்ம். ஏபிசி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று நாலு எழுபத்தி ஒன்று நாலு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று நாலு எழுபத்தி ஒன்று நாலு. பாக்ஸ் டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் கல்லில் தரேன். L G channel guessing கொடுப்பேன், அப்போ போஸ்ட் தரேன்.